வணக்கம். என் பேர் வந்து துரை ரமேஷ் தேவர், திருப்பூர் மாவட்ட பொதுச் செயலாளர், மேற்கு மண்டல செயலாளர், மூவேந்தர் முன்னேற்ற கழகம். அந்த பொறுப்பில் இன்று வரை 22 ஆண்டுகள் நான் பயணித்து வருகிறேன். இன்றைய முடிவு வந்து மூவேந்தர் முன்னேற்ற கழகத்திலிருந்து முழுமையாக வெளியேறுவதற்கான பத்திரிகையாளர் சந்திப்பு தான் இது. காரணம், மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் மீது மதிப்பும் மரியாதையும் எங்களுக்கு உண்டு. அதே நேரத்தில் அரசியல் ரீதியான அவர் எங்களிடம் வந்து நடந்துகிட்ட விதம் மன வருத்தத்தையும் வெறுப்பையும் இந்த அதிருப்தியையும் ஏற்படுத்தியிருக்கு. அதனால தான் இந்த முடிவை நாங்கள் எடுத்திருக்கிறோம். டிசம்பர் 28ஆம் தேதி இங்கே ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறதுக்காக அவர்கிட்ட நாங்கள் தேதி கேட்குறோம். தேதி கொடுக்குறாரு. தேதி கொடுத்துட்டு பத்திரிகை அழைப்புதல் வாங்கிக்கிறாரு. அழைப்புதல் வாங்கிட்டு வருவதாக வாக்கு கொடுக்குறாரு. வாக்கின்படி அவர் வரல. அந்த கேள்வியை கேட்குறோம். இன்ன வரைக்கும் பதில் வரல. இந்த நிமிஷம் வரைக்கும் பதில் வரல. அதுக்கு என்ன அர்த்தம்னு எங்களுக்கு புரியல. 22 ஆண்டு காலம் இதில் வந்து நாங்கள் பயணம் பண்ணியிருக்கோம். தலைமையோட எந்த ஒத்துழைப்பும் எங்களுக்கு கிடைச்சதில்லை. அவங்க நல்லது செஞ்சதே இல்லை எங்களுக்கு. அது எல்லாத்துக்கும் தெரியும். நான் ஒரு ஆளாக கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லல. ஏன் நீங்கள் வந்து திருப்பூர்ல தேதி கொடுத்துட்டு வரல? அந்த ஒரு கேள்வி தான் கேட்டேன். அந்த ஒரு கேள்விக்கு பதில் சொல்லி தான் இந்த சந்திப்பை, பத்திரிகையாளர் சந்திப்பே வந்திருக்காரு. அதனால தான் சொல்றேன், நன்றியோட அவங்களுக்கு எனக்கு மரியாதை கொடுத்ததுக்கு அவங்களுக்கு நன்றியை சொல்லி, நன்றி இல்லாதவர்களிடம் இருந்து நான் விடைபெறுகிறேன். அவ்வளவுதான். நன்றி, வணக்கம். அடுத்த கட்டமாக நாங்கள் வந்து தனியாக அமைப்பு துவங்குறதா இல்லை வேற ஒரு அமைப்பில் சேர்றதான்னு இன்னும் 24 மணி நேரத்தில் முடிவு செஞ்சிருவோம். ஆமாம், எந்த கட்சியில் போனாலும் நாங்கள் வந்து சிறப்பாக செயல்படுவோம். எல்லாத்துக்கும் தெரியும். அந்த கட்சியை அவங்களுக்கு முன்னாடி நாங்கள் வளர்த்து காட்டுவோம். அவங்களே பார்ப்பாங்க. நாங்கள் எப்படி ஒரு கட்சியில் சேர்ந்து அந்த கட்சியை எப்படி வளர்க்குறோம் அப்படிங்கிறத அவங்களே பார்ப்பாங்க. அப்போ எங்களுடைய செயல்பாடு அப்பயாவது புரியிட்டு இருக்கிறதா நாங்கள் செயல்பட போகிறோம். கண்டிப்பாக நாங்கள் வந்து சும்மா இருக்க போகிறதில்ல. அடுத்த கட்சியில் நாளைக்கே வந்து ஜாயின் பண்ணுவோம். ஜாயின் பண்ணி அதை வந்து பெரிய லெவலில் கொண்டு போவோம். கொண்டு போய் எங்களுடைய செயல்பாடு என்னன்னு உங்களுக்கே புரியும். எங்களை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கல, எங்களை தவற விட்டுட்டீங்க, எங்களை இழந்துட்டீங்க, எங்களை மிஸ்யூஸ் பண்ணிட்டீங்கிறத நாங்கள் சொல்கிறோம். ஜாதியை நீங்கள் தவறாக பயன்படுத்துறீங்கன்னு நான் குற்றச்சாட்டே வைக்கிறேன். நான் சொல்றது பேசுறதை நீங்கள் நினைக்க வேண்டாம். நான் சொன்னது சரியா தவறான்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. நான் உண்மையா பொய்யான்னு மட்டும் நீங்கள் யோசிச்சீங்கன்னா இல்லை எல்லா அரசியலும் அதில் உங்களுக்கு புரிஞ்சிடும். நன்றி, வணக்கம். தான் நாங்களே வெளியில போவோம். அவ்வளோ
அவருக்கு தெரியப்படுத்தி அவங்களோட பதில் என்னவா?
சொல்லியாச்சு. பல கேள்விகள் ஏற்பட்டு ஒரு கேள்வி கூட அவங்க பதில் வரலன்னு தான் சொல்லுவேன்.
என்னன்னா, நீங்க கட்சியிலிருந்து விலகாதது உங்க தலைவருக்கு அதிர்ச்சி.
இதான் இப்ப அறிவிக்கிறேனே, அறிவிக்கிறேன், செய்தியாளர் மூலியம் தெரிவிக்கிறேன்.
இப்பதான் இருக்கிறீங்க.